நாகை மாவட்டம் சாமந்தான்பேட்டையில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறை நலத்துறை சார்பில் இயங்கும் அரசினர் பாலிடெக்னிக் விடுதியினை அமைச்சர் மெய்யநாதன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் ஆய்வு செய்தனர். அப்போது விடுதியில் தங்கியுள்ள மாணவர்களிடம் தரமான உணவு வழங்கப்படுகிறதா, இரவு நேரங்களில் தூங்குவதற்காக பாய், தலையணை, போர்வை ஆகியவை வழங்கப்படுகிறதா என கேட்டனர். அப்போது மாணவர்கள் வழங்கப்படுகிறது என கூறினர். இதைத் தொடர்ந்து மாதந்தோறும் விடுதியில் தங்கியுள்ள மாணவர்களுக்கு முதல்வர் உத்தரவின்படி உயர்த்தி வழங்கப்படும் ரூபாய் 1500 உதவித்தொகை சரியான முறையில் கிடைக்கிறதா என கேட்டறிந்தனர். இதைத் தொடர்ந்து விடுதியில் வைக்கப்பட்டுள்ள சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தரம், சமையலறை ஆய்வு செய்தனர்.
படிச்சுட்டு அப்படியே நோட்டில் எழுதி போட்டுட்டு திரும்ப இதில் வச்சுருவாங்க. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி, நம்ம ரயில்வே இது சம்மந்தப்பட்ட புக்ஸ் நிறையா இருக்கு.
இது போடலையா?
பாதுகாப்பா நீங்க வைங்க, மண்ணை தள்ளி விடுங்கப்பா. சரி.
அதனைத் தொடர்ந்து nagapattinam அருகே தெத்தி பகுதியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை சார்பில் டாப்செட்கோ திட்டத்தின் கீழ் சமையல் செய்வதற்காக கடன் வழங்கப்பட்டுள்ள இடத்தை அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர்.
நீங்க தான் பயன்படுத்துறீங்களாம்மா? எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேருக்கு சமைப்பீங்க? 200 பேர் கொடுக்குறீங்க. என்ன வெறும் அசைவமா அசைவம் எல்லாம் சேர்ந்து தானே? எல்லாம் சேர்ந்து சமைக்கிறது இங்கே தான் பண்ணுறீங்க எல்லாமே. எத்தனை பேர் நீங்கள் இதில் பணியாற்றுறீங்க?
எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்தால் பயனாளியோட சேர்த்து எடுக்கலாம்ல.
ஆ சரி, நீங்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து பண்ணிக்கிறீங்க இதில் நீங்கள்.
லோன் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சுமா? முதலமைச்சர் தான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்காரு. பார்த்துங்க.
சரி சரி.
இதைத் தொடர்ந்து அருகில் செங்கல் சூளை அமைய கடன் வழங்கப்பட்ட இடத்தையும் அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர்.
இதுதான் மெயின். இதான் அது இந்த மண், அந்த நான் மண் அந்த மாதிரி
கவர்மெண்ட் பில்டிங்ஸ் வாங்க சொல்லுவாங்க சார்.
ஏதாச்சும்
இது டிமாண்ட் தான் ஐயா, கல்லுக்கு டிமாண்ட் இருக்கு.
ஆ இல்லை, ஏதாச்சும் கவர்மெண்ட்டுக்கு உறுதி ஆகும்ல சம்திங் ஏதாச்சும் நம்ம.
ஏங்க அப்படி வாங்க, ஏன்?
நீங்க அப்படியே வந்துருங்க.
அந்த மாதிரி
கல்லு
கொஞ்சம் கேமரா கீழே இருக்கு.
இங்க பாருமா.
சரி சரி.
இப்ப சிஎம் அறிவிச்சாங்களே, இந்த மண்ணெல்லாம் எடுக்கலாம், கல்லு சூளைக்கு உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்கல்ல, அதுல எதுவும் பிரச்சனை இருக்கா?
இதுக்கு மட்டும்தான், இதுக்கு உண்டு பானை தொழில்.
இல்லம்மா, ஃப்ரீயா இல்லம்மா, கல்லு சூளைக்கு அதான் மண் இல்ல, கல்லு சூளைக்கு சொல்லி கொடுக்குறாங்களே.
இல்லை, மண்பாண்டத்துக்கு மட்டும்தான் அது. அந்த பானை செய்கிறவங்களுக்காக. இவங்க எடுக்க போகிற
மண்ணு காசுக்கு தான் வாங்குறீங்க.
இதுக்கு.
ஓ
முதல் போடாம எப்படி?
சரி சரி சரி, பார்த்துக்கலாம்.
ரைட், நன்றி நன்றி நன்றி. இவங்களே கல்லு.